ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எதிர்மறை எண்ணத்தோடு வாழாதே. இப்போது தூங்கப் போகும் வேளையில் நான் சொல்கிறேன், எதிர்மறை எண்ணத்தோடு இருக்காதே. வாழ்ந்தால் என்னவாகும் என்ற எண்ணத்தோடு கூட வாழாதே. உன் மனதில் தினம் தினம் நல்ல எண்ணங்களை உருவாக்கு. நல்லதை நினை, நல்லதே நடக்கும். நல்லதை பேசு, நல்லதே செய். அனைத்தும் உனக்கானதாக நடத்தி காண்பிப்பேன். தூங்கப் போகும்போது புலம்பக்கூடாது, அழக்கூடாது, வேறு எந்த குழப்பத்திலும் இருக்கக்கூடாது. என் சாய் இருக்கிறார், பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் இருக்கணும். அதனால் தான் நம்பிக்கை உன் வாழ்க்கைக்கு அழகு என்று சொல்வேன். நம்பிக்கை தான் வெற்றியை தரும். எதிரிகளையும் துரோகிகளையும் சந்திப்பதும் எதிர்த்து நிற்பதும் சிங்கத்திற்கு ஒன்றும் புதிதில்லை தானே. சிங்கத்தைப் போல் நீ கம்பீரமாக இருக்கணுமே, அப்பத்தானே உன் வாழ்க்கை அழகாக மாறும் என்று எத்தனை முறை சொல்கிறேன். உண்மை உள்ள இடத்தில்தான் கண்ணீரும் இருக்கும், மௌனமும் இருக்கும். ஆனால் பொய் நிறைந்த இடத்தில் ஏளனமும் சிரிப்பும் தான் இருக்கும். போது உன் மனதில் எழும் கேள்வி, சாயி நல்ல வார்த்தைகளையே தினம் தினம் கூறுகிறீர்களே, நம்பிக்கை தரும் வார்த்தைகளைத்தான் என் செவியில் சேர்க்கிறீர்களே, ஆனால் என் வழியில் எந்தவித தடங்களும் இல்லாமல் இல்லையே, என் வாழ்க்கையில் எந்தவித மாற்றமும் நடக்கவில்லையே என்றுதானே என்னிடம் கேட்கிறாய். எப்போதும் வசைபாடிய வார்த்தைகளையும் இழி சொல்லையும் பழி சொல்லையும் பொறாமை கொண்டு உன் மீது வீசிய வார்த்தைகளுமே உன் செவியில் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறாயா? கவலைப்படாதே. உன் காதில் வந்து விழுந்த அனைத்தும் நல்ல மாற்றமாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் கைகூடும் போதுதான் நல்லவை அனைத்தும் உன்னை வந்து சேரும். நாளைய தினத்திலிருந்து நீ நினைச்ச மாதிரி ஒவ்வொரு நாளும் நகரப்போகுது. இந்த சாயின் அருளால் உன் தொழிலில் வளர்ச்சியும் கை நிறைய பணமும் குடும்பத்தில் நிம்மதியும் மனசு நிறைஞ்ச வாழ்க்கையும் தரப்போகிறேன். உன்னை வீழ்த்த நினைக்கிறவங்க முன்னால் நீ நல்லா வாழத்தான் போகிறாய். நீதியும் நேர்மையும் கடைபிடித்து வாழும் உனக்கு நல்ல அற்புதம் ஒன்று நடக்கப் போகுது. யாரையும் நீ மனதளவில் கூட கஷ்டப்படுத்தி விட மாட்டாய். அப்படிப்பட்ட உயர்ந்த குணத்தில் இருக்கும் என் பிள்ளைக்கு என்னுடைய ஆசியால் அருளால் உனக்கு வசதியும் வாய்ப்பும் கிடைக்கப் போகுது.
நீ படிப்படியாக முன்னேற வேண்டுமென்றால் ஒரே ஒரு காரியத்தை செய். இல்லாதவங்களுக்கு கொடுக்கிற மனசை வளர்த்துக்கோ. இறைக்க இறைக்க சுரக்கிற கிணத்தைப் போல கொடுக்க கொடுக்க உன் செல்வம் பெருகுமே. இந்த நேரத்தில் நீ நம்பிக்கையோடு இருக்கும். நிச்சயம் இந்த சாயின் அருளால் நீ கேட்டது கிடைக்கும் தங்கமே. உன் மனசில் இப்போது ஒரு தெம்பு பிறக்குதா? தெம்பு கிடைக்கும். ஆனாலும் இப்போது கூட உன் மனம் ஒன்று கேட்கத் தொடங்கிறது. ஒவ்வொரு நாளும் விடிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு, நீங்களும் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறீர்கள், ஆனால் என் வாழ்க்கையில் மட்டும் விடியல் வரவில்லை என்று தானே கேட்கிறாய். உன் வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் தாங்கி அதையும் தாண்டித்தான் வந்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியாதா என்ன? வாழ்க்கையில் உனக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஒரு சில வாய்ப்பை தவறவும் விட்டிருப்பாய். கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நீ கொண்டு வந்திருந்தாலும் உன்னை சுற்றி இருக்கிற உன் வளர்ச்சியில் பொறாமை கொண்டவங்களாலும் உன் எதிரிகளாலும் சூழ்ச்சி செய்யப்பட்டு அதில் நீயும் சிக்கி தவித்து கொண்டிருப்பாய். நாட்கள் என்னவோ நகர்ந்து போய்கிட்டுத்தான் இருக்கிறது. ஆனால் உன் மனதில் இருக்கிற வேதனைகளும் வலிகளும் வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் கூட விரயமாகிக்கிட்டு தானே இருக்குது. குடும்பத்தில் கூட அவமானமும் சண்டை சச்சரவும் நடந்துக்கிட்டுத்தானே இருக்கிறது. எனக்கு தெரியாதா? இதனால் தான் உனக்கு மன நிம்மதி போய்விட்டது. இதனால் தான் நீ தூக்கம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய், புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உனக்கான அற்புதத்தை நடத்தத்தான் உன் சாயி வந்துள்ளேன். இப்போது உன்னை ஒவ்வொரு நிகழ்விலும் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒவ்வொரு நொடியிலும் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். வெளி உலகத்திற்கு நீ சிரிப்பது போல் உன்னை காட்டிக்கொண்டு நடித்து கொண்டிருக்கிறாய். உள்ளுக்குள்ளே அழுது கொண்டிருக்கிறாய். உதட்டளவில் சிரிக்கின்றாயா, உள்ளளவில் சிரிக்கின்றாயா என்பது கூட எனக்கு தெரியாமல் இருக்குமா? உன்னை கவனித்து கொண்டே வருவதால் தான் சொல்கிறேன். உன் எண்ணங்கள் அவ்வப்போது தடுமாறுகிறது. உன்னை நல்ல பாதையில் தானே நான் அழைத்து செல்ல வைப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் பார்த்து கொண்டு சும்மா இருப்பேன் என்று நினைத்தாயா? அப்போது ஆறுதல் தந்து வேதனையை போக்கும் வழியைத்தானே நான் காண்பித்துக் கொடுப்பேன். உனது அழுகுரல் கேட்டுத்தான் இப்போது வந்தேன். உன்னுடைய அழுகுரலானது உனக்கானதை பெற்றுத்தரப்போகிறது. இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனாலும் ஒரு சில எச்சரிக்கை செய்து கொண்டுதான் இருப்பேன். நான் எச்சரிக்கை செய்வதில் தப்பே இல்லையே.
உன்னை பற்றி நினைக்காமல் வேறு யாரை நினைப்பேன்? உன்னை புரிந்து கொள்ளும் போது அனைத்தும் உனக்கானவை அனைத்தும் விளங்கும், புரியும். நீ ஏன் அப்படி நினைக்கிறாய்? உனக்கான நிம்மதியை தேடி வர செய்ய மாட்டேனா? அதுவும் உன்னிடத்திலேயே தேடி வர செய்ய மாட்டேனா? எப்போதும் ஆபத்து காலம் இருக்கும் என்று நினைத்தாயா? இந்த சூழல் இதே போல் இருக்கும் என்று நினைத்தாயா? நல்லவர்களை சோதனை செய்து அவர்களை மீண்டும் நல்லவராக்கி அவர்களை உயரச் செய்வதுதான் இந்த சாயினுடைய வேலை. நாளை நீயும் நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு பெருமை அடையப் போகிறாய். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். அதனால் மகிழ்வடையப் போகிறாய். உன் பிள்ளைகளும் பெற்றோர்களும் உன்னை பாராட்டும்படி ஒரு அற்புதம் நடக்கப் போகுது. நீ செய்த உழைப்பின் காரணமாக, நீ செய்த முயற்சியின் காரணமாக, உன்னுடைய கடின உழைப்புக்கு எந்த விதத்தில் உனக்கு பலன் கிடைக்கப் போகிறது என்று மட்டும் பாரேன். நாளைய விடியல் உனக்கு அற்புதமாக நடக்கும். நடந்ததும் மெய் சிலிர்க்கப் போகிறாய். என் சாய் சொன்னார், செய்து விட்டார் என்ற ஆனந்த கண்ணீரோடு தான் நாளைய விடியல் உனக்கானதாக இருக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.